Taste Daily. Taste the Daily.
Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்காக அவரது மகள் சஞ்சுத்ரா வாக்கு சேகரித்தார். வத்தல்மலை கிராமத்தில் வாக்கு சேகரித்த அவர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு எனது தந்தை இந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். அவரது பணிகள் இன்னும் முடியவில்லை. அதனை எனது தாயார் முடித்து வைப்பார் என்று தெரிவித்தார். மேலும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தாருங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தைரியமா நீங்க ஓட்டு போடுங்க. நீங்க நம்பி போட்டீங்கன்னா நாங்க கேட்கறது ஒரே ஒரு வாய்ப்பு தான். நீங்க நம்பி எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க தைரியம் உங்களுக்கு எல்லாமே நாங்க கேட்டு தரோம். இங்க நான் வந்த காரணமே ஓட்டு சேகரிக்கல ஆதரவு வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம், நான் ஏன் வந்தேன்னா, எங்க அம்மாவால மற்ற இடத்துக்கு போக முடியாத இடத்துக்கு நாங்க போறோம். ஏன்னா அங்க இருக்கிற கோரிக்கை, அங்க இருக்கிற பிரச்சனை தெரிஞ்சுட்டு நாங்க எங்க அம்மாட்ட போய் சொல்றதுதான். எங்க மூலமா நீங்க உங்க எல்லா கோரிக்கை, எல்லா பிரச்சனை, எல்லா கேள்விகளையும் நீங்க தீர்த்துக்கலாம். கண்டிப்பா இங்க என்ன நடக்குது, இங்க என்ன என்ன பிரச்சனை எல்லாம் நான் எங்க அம்மாட்ட போய் சொல்லுவேன். உங்களோட ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுங்க. எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது செய்வாங்க.
Taste Daily. Taste the Daily.